வணக்கம். தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில்குமார் இந்த முறை எம்பி ஆக மாட்டார், மறுபடியும் பாராளுமன்ற உறுப்பினராக ஆக மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து நின்னா தோக்கடிக்கிற அளவுக்கு வலிமை வாய்ந்த வேட்பாளரை எதிர்கட்சிகள் நிறுத்த போகுதா, இல்லைன்னா வந்து மக்கள் செல்வாக்கு சுத்தமாக அவருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதல்ல அவருக்கு இந்த முறை பாராளுமன்ற வேட்பாளராக சீட்டே கொடுக்கப்பட போறது இல்லை. இதை போற போக்கில் பொத்தம்பதோ சொல்லலை, அவரோட பேச்சுகள் வாயிலாகவே நம்மளால உறுதிப்பட சொல்ல முடியுது. இந்த மருத்துவர் செந்தில்குமார் வந்து எப்ப வந்தாரு திமுகவுக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த தேர்தல் நெருக்கத்தெல்லாம் வந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட பேரையும் அப்படிப்பட்ட ஆளையும் நம்ம கேள்விப்பட்டிருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தருமபுரியில வந்து பாராளுமன்ற வேட்பாளரா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நிறுத்தப்படுறாரு. அவரை வீழ்த்த வந்து ஒரு வலிமையான வேட்பாளர் வேணுங்கிற பட்சத்துல அப்ப தேடி பிடிச்சி இறக்கப்பட்ட ஆள் தான் இந்த மருத்துவர் செந்தில்குமார். வளமையா வந்து திமுக என்ன வேலை செய்யுமோ அதே வேலை தான் செஞ்சிச்சு. அன்புமணி ராமதாஸை சேர்ந்த சமூகத்தை ஆளை தேடி பிடிச்சி நிறுத்தணுங்கிற நோக்கத்தோட இந்த மருத்துவர் செந்தில்குமார் நிறுத்துக்கிறாங்க. அதுல தேர்தல் பரப்புரை களங்கள்ல பேசுறப்ப கூட இதே மருத்துவர் செந்தில்குமார் சொல்லியிருக்காரு, நானும் மருத்துவர், அன்புமணியும் மருத்துவர், அவர் என்ன சமூகமோ அந்த சமூகம் தான் நானும் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்ப அங்க வந்து அன்புமணி ராமதாஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் மருத்துவர் செந்தில்குமார் தோற்கடிச்சாரு. தோற்கடிக்கப்பட்ட பிறகு இந்த ஐந்தாண்டு கால செயல்பாடு, இந்த ஐந்தாண்டு கால செயல்பாடை பார்த்தீங்கன்னா மருத்துவர் செந்தில்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் மருத்துவராக இருந்துட்டு ஒரு மருத்துவராக இருந்துட்டு இந்த அரசியலுக்கு வந்ததால அவரோட செயல்பாடுகள் வந்து எப்பயுமே ஒரு தனிச்சு தெரியும். அவர் வந்து சமூக வலைதளங்கள்ல குறிப்பா ட்விட்டர் தளத்துல வந்து அதிகப்படிய இயக்கத்தில் இருப்பாரு, இயங்கிக் கொண்டே இருப்பாரு, அவரை எளிதாக அணுக முடியும். அப்புறம் சிலது வந்து வாய் கொடுக்கா சில நேரத்துல பேசிடுவாரு, இல்ல ஆர்வ கோளாறா ஏதாவது பண்ணிடுவாரு. இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி எப்போதும் தான் இருப்பை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டே இருந்தாரு. அவர் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா, அதாவது தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அந்த மாறன் அந்த குடும்பம் வந்து திமுகவால் எவ்வளவு வலிமை வாய்ந்ததுங்கிறது எல்லாரும் தெரிஞ்சதுதான். அது murasoli மாறன் காலத்தொட்டே இந்த மாறன் குடும்பங்கிறது திமுகவில் ஒரு அங்கம், ஒரு வலிமை வாய்ந்த இடத்துல இருக்குது. ஆனா அந்த மாறன் குடும்பத்தாரையே விமர்சிக்கிற ஒரு ஆளு வந்து இன்னைக்கு திமுக இருக்காங்களான்னா ரொம்ப சொற்பம் தான். ஆனா இவர் வெளிப்படையா வந்து விமர்சிச்சார். இத்தனைக்கு இவர் திமுக வந்து ஒரு அதிகார வலிமை கொண்டவர் இல்லை, இவருக்குன்னு பெரிய பலம் கிடையாது, இவருக்குன்னு ஒரு அணி கிடையாது. ஆனா இவர் வந்து விமர்சிச்சார். ஒரு முறை வந்து சன் தொலைக்காட்சி வந்து ஆஹ் ஸ்டாலினை விமர்சிச்சு ஏதோ கேலி சித்திரமோ என்னமோ போட்டுச்சு. அந்த சமயத்துல வெறுமனே அந்த கேலி சித்திரம் குறித்தான விமர்சனத்தோடு நிக்காம அந்த விமர்சனத்தை மாறன் குடும்பத்தை நோக்கி பாய்ச்சினாரு. நமக்கு பார்க்கிறப்ப வியப்பாருந்துச்சு, யாரா இவரு மாறன் குடும்பத்தை விமர்சிக்க விமர் குடும்பத்தை விமர்சிக்கிறாரு, திமுக இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு என்பது போல பாக்குறவங்களுக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, எப்படி பார்த்தாலும் ஒரு செயல்பட்டு தன்னோட இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அந்த மனுஷன் வந்து மிக அண்மையில பார்லிமெண்டத்துல வந்து கோமுத்ரா மாநிலங்கள்னு ஆர்வ கோளாறுல பேச உடனடியா பாஜக கொந்தளிச்சோ இல்லையோ காங்கிரஸ் கொந்தளிச்சிச்சு. கொந்தளிச்சு எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு. அதாவது பாஜக வந்து வட மாநிலங்கள்ல வெற்றி பெறலாம், அது இந்த மாட்டு மூத்திர மாநிலங்கள்லாம் வெற்றி பெற முடியும், மற்ற மாநிலங்கள் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற பொருள்பட அவர் அங்க பேசியிருக்காரு. ஆனா என்னன்னா, ஏற்கனவே பாஜக வந்து கண்கொத்தி பாம்பா எதை வச்சு சர்ச்சையா மாத்தலாம், எதை வந்து வச்சு இந்தியா கூட்டணியை பிளக்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கு. அப்படிதான் அந்த சனாதன சர்ச்சையை உருவாக்குனாங்க. உதயநிதி போற போக்குல ஒரு கூட்டத்துல வந்து சனாதனத்தை ஒழிக்குன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஒன்னும் ஆழமான அறிவுபூர்வமான ஒரு தர்க்கரீதியான பேச்செல்லாம் அவர் பேசல. போற போக்குல மாநாட்டு பேர் சனாதன ஒழிப்பு மாநாடு, அங்க போய் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அந்த பேச்சை வந்து அமித் மால்வியா தொடங்கி அமித்ஷா வரைக்கும் பேசுபொருளா மாத்தினாங்க. அமைச்சரவை கூட்டத்துல பிரதமர் மோடியே பேசி இந்தியா முழுக்க அதை பேசுபொருளாக்கி வட மாநிலங்கள்ல தனது ஆயு தனது பரப்புரைக்கான ஒரு ஆயுதம் போல அதை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு அந்த வட மாநிலங்கள்ல பாஜக வெற்றி பெற்ற பிறகும் கூட இந்த சனாதனம் குறித்து உதயநிதி பேசுனது ஒரு காரணம்ங்கிற அளவுக்கு அவங்க சொல்றாங்க. அப்ப எதை வச்சு கூட்டணியை பிளக்கலாம், கூட்டணிக்குள்ள வந்து ஒரு பிளவை ஏற்படுத்தலாம்னு பார்த்து கொண்டிருக்கிற வேலையில இவர் பார்லிமெண்டத்துல வந்து போற போக்குல கோமுத்ரா மாநிலம் சொன்ன உடனே உடனடியா வந்து கட்டும் அதிருப்தி ஆகுது, சர்ச்சையா மாறுது. உடனடியா காங்கிரஸ் தலைமை திமுக தலைமை தொடர்பு கொண்டு தனது அதிருப்தியும் கண்டனத்தையும் தெரிவிக்குது. திமுகவோட தலைவராக இருக்கக்கூடிய ஐயா stalin அவர்கள் வந்து மருத்துவர் செந்தில்குமாரை எச்சரிக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க. அப்புறம் அவர் வழி இல்லாம மருத்துவர் செந்தில்குமார் வந்து தனது மன்னிப்பை வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாக கோர்றாரு, மன்னிப்பு கோர்றாரு. மன்னிப்பு கோர்றாரு, நான் அவ்வாறு பயன்படுத்திக்க கூடாது, நான் வறுமை நினைச்ச வறுமை போயிடுச்சு அப்படிலாம் ஏதோ போட்டு போட்டு விடுறாரு. இது மட்டும் இல்லாம திமுகவோட அமைப்பு செயலராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவரும் தனியா அறிக்கை வர்றாரு. இதுக்கு விளக்கம் சொல்லி ஆஹ் மருத்துவ மருத்துவர் செந்தில்குமாரை வந்து முதலமைச்சர் stalin கண்டிச்சாரு, இது ஏற்க முடியாது, கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா அவர் ஏதோ பங்கு போட அப்படியே ஓஞ்சிச்சு. அப்ப எப்படி பார்த்தாலும் இனிமே மருத்துவர் செந்தில்குமாருக்கு வந்து சீட்டு கொடுத்தா இதை வந்து ஒரு பிரச்சனையா பாஜக மாத்த கூடும் என்பதால ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மருத்துவர் செந்தில்குமாருக்கு இந்த முறை சீட்டு இல்லைங்கிறது உறுதியாக தெரிஞ்சு போச்சு. இந்த சமயத்துல ஜூனியர் விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில சொல்லப்பட்ட செய்திகளை நம்ம படிக்கிறப்ப திமுக தலைமையோட அவர் முரண்படுறாரு, ஒரு உரசல் போக்க அவர் மேற்கொள்றாரு. இன்னும் சொல்ல போனா திமுக மேல அதிருப்தியில இருக்காங்கிறத அவருடைய பேச்சே காட்டுது. அதுல சொன்ன செய்திகளை படிக்கலாம்னு நினைக்கிறேன். கோமுத்ரா மாநிலங்கள்னு பேசுறத திரும்ப பெற்றீங்களே அப்படிங்கிற கேள்விக்கு தனிப்பட்ட செந்தில்குமார்னா பிரச்சனை இல்லை, கருத்தை திரும்ப பெறாம கூட நான் எதிர்கொண்டிருப்பேன், வர்ற பிரச்சனை எதிர்கொண்டிருப்பேன். ஆனா இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைக்கும் திமுகவோட பிரதிநிதியாக இருப்பதால நான் வந்து திரும்ப பெற வேண்டியதாகி போச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதன் மூலமாக இந்த கருத்தை திரும்ப பெற்றதுல அங்க ட்விட்டர் தளத்தை என்ன பதிவு பண்றாரு, நான் சொன்ன கருத்து வந்து தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு, நான் அவ்வாறு சொல்லலைங்கிற. ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, நான் கருத்தை நான் உறுதியா நின்றிருப்பேன், திமுக பிரதிநிதியா இருப்பதால தான் திரும்ப பெறேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப இவருக்கு வந்து இந்த மன்னிப்பு கட்டத்துல அந்த கருத்தை திரும்ப பெற்றதுல உடன்பாடு இல்லைங்கிறத அவரே சொல்லிடுறாரு. அப்புறம் ஜெய்ராம் ரமேஷ், காங்கிரஸ் சேர்ந்த ஜெய்ராம் ரமேஷ் போன்றவங்க தான் இதை திமுகவோட தலைமை கொண்டு போயிட்டாங்க, அதான் பிரச்சனை அப்படிங்கிறாரு. அதுல வந்து சாப்ட் இந்துத்துவாவை சாப்ட் இந்துத்துவா வந்து முன்னெடுக்க போறோமா, முற்போக்கான பாதையை போ பாதையில போக போறோமாங்கிற குழப்பம் காங்கிரஸ்குள்ளே இருக்குங்கிற. அதாவது காங்கிரஸ் சாப்ட் இந்துத்துவா பாதையில போகுதா இல்ல முற்போக்கான பாதையில போதாங்கிற குழப்பம் காங்கிரஸ்குள்ள இருக்கு அப்படிங்கிற. அப்ப காங்கிரஸ் சாப்ட் இந்துத்துவாவை மேற்கொள்ளுதுன்னா இந்த கருத்தை தான் நான் சீமானவர்கள் தொடர்ச்சியா வலியுறுத்தி வந்தாங்க. இதைத்தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா பேசி வந்துச்சு. காங்கிரஸ் என்பது கதர் கட்டிய பாரதிய ஜனதா, பாஜக என்பது காவி கட்டிய காங்கிரசும் பல மேடைகள் அண்ணன் சீமான் சொன்னாங்க. காங்கிரஸும் பாஜகவுக்கும் கோட்பாட்டு அளவுல வேறுபாடு இல்லை அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்ணி வந்தோம். நீங்க ராமர்கள் விவகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து ராமராஜ்யம் அப்படின்னு பாஜக பேசுது, இன்னைக்கு நரேந்திர மோடி பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு, யோகி ஆதித்யநாத் பேசுறாரு. ஆனா இதுக்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்பே தொண்ணூறுகளிலேயே ராமராஜ்யம் அமைப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர் ராஜீவ் காந்தி. அயோத்தியில பாபர் மசூதி இடிக்கப்படுற இடிக்கப்பட்ட இன்னைக்கு இடிக்கப்பட்ட இடமா இருந்து ராமர்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல அன்னைக்கே அன்னைக்கே வந்து அங்கேருந்து பரப்புரையை தொடங்கியவர் ராஜீவ் காந்தி. அந்த ராஜீவ் காந்தி அது மட்டும் இல்லாம ராஜீவ் காந்தி பிரதமராக இருக்கப்பதான் அந்த அந்த ராமர் சிலை அந்த அந்த அயோத்தியக்குள்ள கொண்டு வைக்கப்படுது. இப்படி பல செய்திகள் பதிவு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டுல காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் எந்த நிலைப்பாட்டு வேற்றுமையும் இல்லை. இந்த கேரளாவுல சபரிமலை கோயிலுக்குள்ள வந்து பெண்கள் போலாமா போகக்கூடாதுங்கிற சர்ச்சையில போகக்கூடாதுன்னு காங்கிரஸ் சொல்லுது, பாஜகவும் சொல்லுது. இந்தியாவை இந்துக்கள் நாடுன்னு மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் தலைவர் மட்டும் சொல்லல, ராகுல் காந்தியும் சொல்றாரு. தமிழ்நாட்டில இருந்து பிரிஞ்சு போறப்ப டெல்லிக்கு போறப்ப சொல்றாரு, பெரியார் மண்ணான பெரியார் மண்ணான தமிழ்நாட்டை விட்டு பிரிஞ்சு போறதுல வருத்தப்படுறேங்கிறாரு. ஆனா டெல்லிக்கு போனா இந்தியாவை இந்துக்கள் நாடுன்னு இதே ராகுல் காந்தி வர்ணிக்கிறார். இப்ப ராமர் கோயில ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திறக்க போறாங்க. இதை கண்டிக்குமா? இது வந்து அநீதி, இஸ்லாமிய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதின்னு காங்கிரஸ் சொல்லுமானா ஒருபோதும் சொல்லாது. சனாதனத்தை நாங்க ஏற்கிறோம் சொல்லக்கூடிய கட்சி தான் இதே காங்கிரஸ். சனாதனம் குறித்தான உதயநிதியோட பேச்சு சர்ச்சையாக மாற உதயநிதியோட தலைக்கு ஒருத்த வடநாட்டு சாமியாரை விள வைக்கிறான். அப்போது கூட கண்டிக்காது வாய்மூடி மௌனியாக இருந்தவர் இந்த ராகுல் காந்தி. அப்ப எப்படி பார்த்தாலும் காங்கிரஸ் சாப்ட் இந்துத்துவாங்கிறது நாம் சொல்ற கருத்து. அதே கருத்தை வலியுறுத்தி இன்னைக்கு dharmapuri senthilkumar சொல்றாரு, சாப்ட் இந்துத்துவாவா இல்ல முற்போக்கான பாதையாங்கிறதுல காங்கிரஸ் குழப்பம் இருக்கு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த என்ன சொல்றாருன்னா, இந்த வட மாநிலங்கள்ல வெற்றி பெற்றது காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சு பாஜக வெற்றி பெற்றது ஒரு விதத்துல நன்மைதான். ஒருவேளை காங்கிரஸ் வந்து வந்து ஓரிரண்டு மாநிலங்கள்ல கூடுதலா வெற்றி பெற்றிருந்தா காங்கிரஸுக்கு தலைக்கணம் வந்திருக்கும், காங்கிரஸ் தலைக்கணம் வந்திருக்கும் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்றாரு. அப்புறம் காங்கிரஸுக்கு பெருந்தன்மை இல்லை அப்படின்னு அதே விமர்சனத்தையும் இதே இதே வைக்கிறார். வெளிப்படையா வந்து காங்கிரஸ் பெருந்தன்மை இல்லை, காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருந்தா தலைக்கணம் வந்திருக்கும் அப்படிலாம் பேச. அடுத்ததா கேட்கிறாங்க, திருமாவளவன் அன்புமணி போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து தமிழக அரசே நடத்தணும்னு சொல்றாங்க, ஆனா நீங்க மத்திய அரசே நடத்த சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ், திருமாவளவன் எல்லாம் tamilnadu அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கிறாங்க, ஆனா நீங்க மத்திய அரசு நடத்த சொல்றீங்களே கேட்கிற கேட்கிற கேள்விக்கு தன்னோட கருத்தில் தான் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு சொல்றாரு. பீகார் மாநில அரசு வெற்றிகரமாக கணக்கெடுப்பை செய்திருக்கும் சூழலில் அந்த மாடலை எடுத்து tamilnadu அரசும் அதே போல நடத்தணுங்கிறதா என்னோட கருத்துங்கிறது. மக்களவையில பார்லிமெண்ட்ல பேசுறப்ப மத்திய அரசு செய்யணும்னு சொன்ன இதே மருத்துவர் செந்தில்குமார் அந்த கருத்திலிருந்து நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு tamilnadu அரசே செய்யணுங்கிறார். ஆனா tamilnadu அரசு செய்யணுங்கிற கருத்துல இவர் சொன்னாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முரண்படுறார். மற்ற மாநிலங்கள்ல அதை சாதிக்கிறாங்க, செஞ்சு காட்டுறாங்க. ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா மத்திய அரசு கடிதம் எழுதி கொண்டிருக்காரு. ஆனா பீகார் மாநில அரசு அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி தரவுகளை வெளி வெளியிட்டு அந்த தகவல்களை வெளியிட்டு அவங்களோட இடஒதுக்கீடோட அளவிலிருந்து அறுபத்தஞ்சு விழுக்காடு அறுபத்தஞ்சு விழுக்காடு அளவுக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்துக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை நெருங்குற விதமா அறுபத்தஞ்சு விழுக்காடு வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க. இந்த பக்கம் ஆந்திராவில அவங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கான முன்னேற்பாடுகள் தொடங்குறாங்க. ராஜஸ்தான தொடங்கினாங்க. அந்த சமயத்துல காங்கிரஸ் ஆட்சி பாஜக ஆட்சியா மாறிடுச்சு. இப்படி ராஜஸ்தானா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், இந்த பக்கம் ஆந்திராவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் மாநில சுயாட்சி அப்படின்னு பேசல, சமூக நீதினு பேசல. ஆனா இங்க மாநில சுயாட்சி அப்படின்னு பேசப்பட்டிருக்கு. மாநில சுயாட்சிக்காக tamilnadu சட்டசபையில தீர்மானம் போடப்பட்டிருக்கு. அதே போல இடஒதுக்கீட்டை காப்பதற்காக முதல் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட அழுத்தம் கொடுத்த மாநிலமும் இதே tamilnadu தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ராஜஸ்தானுக்கும் இன்ன பிற மாநிலங்களுக்கும் முன்மாதிரியாக வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு முதல்ல உத்தரவு போட்டு செய்து முடித்திருக்க வேண்டிய அரசே tamilnadu அரசு தான், திமுக அரசு தான். ஒருவேளை அதிமுக ஆட்சி இருக்குது, அதிமுக ஆட்சி இருக்கிறப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தயங்குறாங்கன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பாஜக எதிர்க்க தயங்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். ஆனா பாஜக எதிர்ப்பதே எங்கள் கொள்கை என்பது போல நாள்தோறும் பீற்றி கொண்டு தெரியக்கூடிய திமுக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு ஏன் தயங்குதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் புரியல. அந்த அந்த விவகாரத்துல திமுக தலைமையோட கருத்து முற்று முழுதாக முரண்படுறாரு மருத்துவர் செந்தில்குமார். அதுக்கு அடுத்தபடியா புயலை திமுக அரசு கையாண்ட விதமும் புகார் சொன்னவங்களை இணைய திமுக காரங்க விமர்சித்த விதமும் சர்ச்சையா இருக்குதே அப்படின்னு கேக்குறாங்க. அத சொல்றாரு, அரசின் நடவடிக்கைகள் பாராட்டும்படி இருந்தாலும் அரசின் நடவடிக்கைகள் பாராட்டும்படி இருந்தாலும் சொல்லிட்டு ஒரு இக்கு வைக்கிறார். ஒரு இக்கு வச்சுட்டு அடுத்து சொல்றாரு, சில இடங்கள்ல குறைபாடு இருப்பதை சுட்டி காட்டினா, அப்ப சில இடங்கள்ல குறைபாடு இருப்பதை சுட்டி காட்டினாங்கிற வார்த்தையிலேயே குறைபாடு இருக்கு அப்படிங்கிற கருத்தை ஏத்துக்கிறார். ஒரு பக்கம் திமுக என்ன முட்டு கொடுத்து வர்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் அதிகம், அன்னைக்கு வந்து செயற்கை பேரிடர், இன்னைக்கு வந்து இயற்கை பேரிடர், அப்ப அதோட இதை ஒப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சால் சாப்புகளை சொல்லி காரணங்கள் சொல்லி தட்டி கழிச்சு இந்த வெள்ளத்தின் போது திமுக அரசு சிறப்பாக செயல்பட்டது, அதை எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கிற அளவுக்கு செந்திவேல் போன்ற பத்திரிகையாளர்களை முட்டு கொடுத்து கொடுக்கிற வேலையில திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் சில குறைபாடுகள் இருக்கிறது என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த விமர்சனத்தை வச்சவங்களை, புகார் சொன்னவங்களை கடுமையாக விமர்சிப்பது சரியல்ல அப்படிங்கிற இணைய திமுகவுக்கு வந்து பொறுப்பாளர் வந்து டி ஆர் பி ராஜா அவரே வந்து இந்த ஆர் எஸ் பாரதி மகன் பேசின கருத்துக்கள்லாம் கண்ணன் தெரிவிக்கல, அவரை எச்சரிக்கவும் செய்யல. ஆனா இவர் வெளிப்படையாக அவ்வாறு விமர்சிப்பது ஏற்புடையது அல்ல அப்படின்னு வெளிப்படையாக தன் கருத்தை பதிவு பண்றாரு. இந்த நேர்காண இந்த நேர்காணல்ல அந்த அச்சு இந்த காட்சி ஊடகத்துல அச்சு ஊடகத்துல இடம்பெற்ற இந்த நேர்காணல்ல முத்தாய்ப்பா ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் களம் காண்பீங்களா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுது. அப்படி கேள்வியை வைக்கிறப்ப அவர் சொல்றாரு, dharmapuri mp என் செயல்பாடு எனக்கு திருப்தி தருது, தேசிய அரசியல்ல மேலும் சில காலம் தொடருங்கிறது என் விருப்பம், ஆனா இன்னொரு தேர்தல் செலவை என்னால் ஈடு செய்ய முடியாதுங்கிறது. இன்னொரு தடவை நின்னோம்னா வரக்கூடிய செலவை வந்து நான் என்னால எதிர்கொள்ள முடியாது, கட்சியே பார்த்து நாங்க பாத்துக்கிறோம், கட்சியே பார்த்து விருப்பப்பட்டு உனக்கு சீட்டு தர்றோம், நீ நின்னா மட்டும் போதும், நாங்களே செலவு பண்றோம்னு சொன்னா நான் வந்து நிக்க தயார், இல்லைன்னா இதுவே போதும், இதுலயே நான் மன நிறைவடைஞ்சு போயிடுறேன் அப்படின்னு. அதாவது ராஜீவ்காந்தி திமுகல சேர்ந்து ஒரு நான்கு வருஷம் கூட இருக்காது. அவர்கிட்ட வந்து நீங்க பாராளுமன்ற தேர்தல் நிற்பீங்களாங்கிறப்ப வாய்ப்பு கொடுத்தா நான் செய்வேன், திறம்பட செய்வேன் அப்படிங்கிறார். அப்ப அதன் மூலமாக நான் வந்து பாராளுமன்ற வேட்பாளர் நிக்க விரும்புறேன் அப்படிங்கிற உள்ள கிடை கிழக்கு கிடைக்கையை வந்து வெளிப்படுத்தார். ஆனா இவர் வந்து ஐந்தாண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டவர். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களம் காண்பிக்கலாம்னா தலைமை முடிவு எதுவோ அதுதான் என் முடிவு அப்படின்னு சொல்லணும். ஆனா இவர் இவரே வந்து நான் செலவு பண்ண தயாரெல்லாம் இல்லை, என்னால செலவெல்லாம் பண்ண முடியாது, என்கிட்ட அவளுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதனால திமுக தலைமையை செலவும் பண்ணி சீட்டும் கொடுத்தாங்கன்னா நான் நிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படியே போறேன் என்பது போல சொல்றாருன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த கருத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. தேர்தல் நெருங்குற வேலையில யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவர் சொல்றார், இத்தனைக்கும் பொருளாதார பலம் இல்லாதவரான்னா நிச்சயமா இல்லை, மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலமிக்க குடும்பத்துல வந்தவர் தான், ஒரு செல்வந்தர் தான், அது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர் இந்த தேர்தல் செலவை காரணமா காட்டிட்டு அவர் வந்து எனக்கு நிக்க விருப்பம் இல்லை என்பது போல ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாருன்னா என்ன அர்த்தம்னா, அவருக்கு சீட்டு இல்லைங்கிறத வெளிப்படையா திமுக சொல்லிடுச்சு. அதை வந்து முன்கூட்டியே வந்து தன் பேச்சின் வாயிலாக வெளிப்படுத்தாரு மருத்துவர் செந்தில்குமார் அவர்கள். அதன் மூலமாக மருத்துவர் செந்தில்குமார் வந்து இவ்வளவு நாட்களாக வந்து இவ்வளவு இந்த அஞ்சு ஆண்டுகளா பவர் ஸ்டார் போல இணையதள உலகத்துல வந்து உலவி வந்தாரு. இன்னைக்கு மருத்துவர் செந்தில்குமாருக்கு வந்து சீட்டு மறுக்கப்படுதுங்கிற செய்தி வெளிப்பட்டிருக்கு. திமுக மீதான விமர்சனத்தை மறைமுகமாக நேரடியாக அவரே வைக்க தொடங்கியிருக்காரு. எப்படி பார்த்தாலும் நாம் ஒண்ணுக்கும் சொல்றதுக்கு இல்லை, நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்குது.